சீசன் எயிட் தமிழ் லைவ்ல வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தது. சச்சினா நமிதாஸ் ஏன் பிக் பாஸ் விட்டு வெளியே போனாங்க அப்படின்ற காரணம் முழுக்க முழுக்க நமக்கு தெரிய வந்திருக்கு. குறிப்பா அவங்களோட எலிமினேஷனுக்கு காரணமே சச்சினா தான், இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு காரணமே சச்சினா தான் அப்படின்ற ஒரு நிகழ்வு லைவ்ல நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. என்ன பண்றாங்கன்னா, ஒரு பக்கம் ஃபேட்மேன் இருக்கார் இல்லையா, so Ravindran sir Bigg Boss analysation பண்ணுவார்ல, பிக் பாஸ் ஏன் இந்த ஒரு ரூல் இங்க போட்டிருக்காரு, இருபத்தி நாலு மணி நேரம் எலிமினேஷன்ன்றதை சொல்லியிருக்காருன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம வெளியே போகக்கூடாதுன்றதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுவோம், எல்லாரும் ஒரு விவாதம் பண்ணுவோம். ஸோ அவங்க வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு டாஸ்க்கு கொடுக்காம வச்சிருக்காங்கன்னா, யார் இந்த பிக் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒழுங்கா பயன்படுத்தல, அந்த நபரை வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கான முயற்சி பிக் பாஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏழு சீசனா நடக்காத இங்க ஒரு சம்பவம் நடக்குதுன்னா ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றாரு, எல்லாம் ஏன் இந்த வீட்டுக்குள்ள தகுதியா இருக்கணும், இந்த வீட்டுல நான் எலிமினேட் ஆகக்கூடாது, ஏன் தகுதியா இருக்கணும்ன்றது எல்லாரும் வந்து பேசுங்கப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார். சூப்பர் மூவ், பிக் பாஸுக்கே ஒரு ஆப் அடிக்கிற மாதிரி ஒரு மூவா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் தர்ஷா குப்தா வந்து சொன்ன மூவ் கேளுங்க. நான் ஏன் அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல போகக்கூடாதுன்னா, ஒரு மாசத்துக்கு ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு வந்துட்டாங்களாம். அந்த ஒரு மாசம் நான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புறேங்க, பிளவுஸுக்காக சென்னை வந்தேன், ஒரு மாசம் ட்ரெஸ் போறதுக்காக பிக் பாஸ் வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி தர்ஷா குப்தா பேசுறாங்க. தர்ஷா, ட்ரெஸ் போறதுக்காக பிக் பாஸுக்கு வந்தீங்க, உங்களை பார்த்து இந்த உங்களுடைய கேமை பார்க்கறதுக்காக பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படிலாம் பண்ணா அவங்க என்ன ஆவறது தர்ஷா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு தர்ஷா குப்தாவோட கேம் பிளே. ரெண்டாவது சச்சினா நமிதாஸ் என்ன பண்றாங்கன்னா, ஸோ அவங்க ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டு இருக்காங்க சச்சினா நமிதாஸ். ஏன்னா ஸோ அந்த பெட்ரூம் செலெக்ஷன்ல ஒரு மெயின் நம்பரா இருந்தது சச்சினா தான். ஓகே, தர்ஷா குப்தாவும் பே சரியா பேசல, ஸோ ஆர்ஜி ஆனந்தியும் சரியா பேசல. அந்த இடத்துல வந்து சச்சினா நல்லாவே போல்டா பேசிட்டு இருந்தாங்க. உடனே என்ன சொல்லிட்டாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலும் பரவாயில்ல, நான் விட்டு கொடுத்துறேன், ஏன்னா அந்த ஒரு டிசிஷன் எடுத்த இடத்துல நான் தானே இருக்கேன், நான் விட்டு கொடுத்துட்றேன், நான் வெளியே போற தயாரா இருக்கேன், எனக்கு ஒரு ப்ராப்ளமே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவை ஓப்பனா சச்சினா நமிதாஸ் அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. இப்போ அவங்க பதிவு பண்ணது தான் மிகப்பெரிய பிரச்சனைக்கான காரணமே. ஏன்னா ஸோ ஃபேட்மேன் சார் ஒரு விஷயம் தெரியாமலாம் அட்ரஸ் பண்ண மாட்டாரு. அவரே சச்சினா நமிதாஸ் சொல்றாருன்னா ஸோ இவங்களே கிவ் அப் பண்ணிட்டாங்க. ஒரு போட்டியாளர் நான் கடைசி வரையும் விடாப்புடியா நின்று போட்டி போடணும், அந்த பொண்ணே கிவ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கேம்ல எதுக்கு தொடரணும் அப்படின்ற மாதிரி தான் ஃபேட்மேன் நாமினேஷன் பண்ணியிருக்காரு போல. அந்த பொண்ணு வந்து நல்ல கேப்பபிலிட்டி, நல்லா போல்டா பேசிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் பேசாத இடத்துல போல்டா பேசின பொண்ணு இந்த இடத்துல கிவ் அப் பண்ணதான் மிகப்பெரிய தப்பு. ஸோ அதை கிவ் அப் பண்ணலைன்னா மற்றவங்களுக்கு தெரிஞ்சே இருந்திருக்காது இந்த பார்வை. ஸோ சச்சினா மேல அந்த பார்வையே திரும்பி இருக்காது. இந்த பொண்ணு இந்த ஒரு டைலாக சொன்னவொடனே எல்லாரும் நாமினேஷன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு நாமினே ஒரு டைம் வரும்போது பிக் பாஸ் சொல்லும் போது கரெக்டா நச்சினா நமிதாசை போட்டு அடிப்பாங்க.
ஸோ இந்த பொண்ணு கொஞ்சம் அவசரப்பட்டு தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி, ஸோ சொந்த வாய்ப்பு, கனவோட வந்த வாய்ப்பை அதே சச்சினா நமிதாஸ் அவங்க வாய்ப்பை கலைச்சிருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க தான், பட் விவாதம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டியே, உன் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது பல பேருக்கு, நீயே கிவ் அப் பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த கேம்ல நமக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி தோணிருக்கலாம் போல இருக்கு. ஸோ இதுதான் ரெண்டாவதா நடந்தது. மூணாவது தர்ஷிகா. என்னன்னா, ஸோ பார்த்தீங்களா நேற்று டிசிஷன், இந்த ரூமோட டிசிஷன் வந்தோடனே வாய்ஸ் அவுட் பண்ண மொதல் நபர் நான் தாங்க. எந்த சண்டையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் வாய்ஸ் அவுட் பண்ணுவேன். ஸோ அந்த ரீதியில நான் பயங்கரமான இது பண்ணுவேன். ஸோ நீங்கள் ரீசன் எனக்கு விஜய் சேதுபதியோட ரீசன் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் கம்முன்னு இருக்கேன், இல்லைன்னா நான் என்ன ஆனாலும் விடாப்புடியாக இருந்திருப்பேன். ஸோ எல்லா இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ணுவேன், எனக்கு இந்த வாய்ப்பு முக்கியம் அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிட்டாங்க. அடுத்து விஷால், விஜய் விஷாலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஸோ நான் வந்து டிவி இந்த ஷோவில் வந்து கேரக்டராக பார்த்துருக்காங்க. என்னோட ஒரிஜினாலிட்டி என்ன, என்னோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அதுக்காக தான் இந்த ஷோ வந்திருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் இங்கேருந்து போக மாட்டேன், ஃபன்னெல்லாம் பண்ணிட்டு தான் போவேன்ற மாதிரி விஜய் விஷாலோட தரப்பு. அடுத்து ஜெஃபி, எப்பா நான் ஒரு கானா பாடகரியா, பத்து பாடலாவது நான் பாடணும், இங்கே பத்து பாடலாவது பாடிட்டு தான் இந்த வீட்டை விட்டு போகணே தவிர அதுக்கு முன்னாடி நான் அந்த வீட்டை விட்டு நகர மாட்டேன் அப்படின்ற மாதிரி கானா இது ஜெஃபி சொல்றாரு. ஆனா ஜெஃபி வீட்டுக்குள்ள இருக்கட்டுங்க, அவரால் அவங்க வீட்டுல ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும் அப்படின்றதுக்காக வந்திருக்காரு. அந்த மாற்றம் நிகழ்ந்தா அந்த ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகிறதால அவர் வீட்டுக்குள்ள இருந்தா நல்லதுதான். அடுத்து சுனி, இது சௌந்தர்யா, இது வந்து எனக்கு ட்ரீமான ஒரு ஷோ. ஸோ ஆக்டரா வந்து எனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல, அந்த அளவுக்கு ரெகனைசேஷன் கிடைக்கல, அந்த ரெகனைசேஷனுக்காக நான் வந்திருக்கேன், அதனால நான் இங்கே ப்ரூவ் பண்ணியே ஆகணும், அதனால நான் வந்திருக்கேன்ற மாதிரி சௌந்தர்யாவும் சொல்றாங்க. அடுத்து அருண், இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் கேம். ஓகே, இதுல வந்து என்ன நம்பி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பர்சனாலிட்டி, உங்களை ரசிக்கிற நபர்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதே மாதிரி என்ன நம்பி பார்க்குற ஒரு கூட்டத்தை நான் ஏமாத்த விரும்பல, என்னோட கேம் பிளே வேற லெவலா இருக்கும்ன்ற மாதிரி பேசுறாரு. ஆனா பயங்கரமான கான்பிடன்ஸ் அருணுக்கு இருக்குது மக்களே, வேற மாதிரி இருக்கு. அடுத்து முத்துக்குமார், அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. முத்துக்குமார் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தரை வெளியே அனுப்புறது அநியாயம், உச்சகட்ட அநியாயம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸுக்கு எதிராக பேசிய முத்துக்குமார் தான் சொல்லணும். இது வந்து எல்லாருமே மக்களோட நிலைமையே இதுதான். ஸோ இது ஒரு அநியாயம், அன்ஃபேர், ஏன் அப்படிலாம் பண்றீங்கன்றது மக்களோட நிலைப்பாடுமே அதான் இருக்கு, ரிவ்யூவர் சைட்லயுமே அதான் இருக்கு. ஸோ அதில் வந்து சில பேர், நான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குல, இந்த வாய்ப்பை அவன் வேஸ்ட் ஆயிடணும், அவன் இப்போ வெளியே போனால் என்னை கொண்டாடுறதுக்காக, என்ன நான் வெளியே வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுறதுக்காக ஒரு கூட்டம் இருக்கு, அவனுங்களாம் வருத்தப்பட வைக்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ள இருக்கணுன்ற மாதிரி சொன்னார்ல, அதுவும் வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஆர்ஜே அனந்தி. ஸோ எனக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். ஸோ திரும்ப வீட்டுக்கு போனால் இடம் கிடைக்குமா வாய்ப்பு கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது, சோறு கூட கிடைக்குமான்னு தெரில, அதனால நான் அந்த வீட்டில் இருப்பேங்க அப்படின்ற மாதிரி ஆர்ஜே அனந்தி. என்னங்க உங்ககிட்ட வேற எதிர்பார்ப்பு பார்த்தா இப்படி ஒரு இருக்கு. அடுத்து ரஞ்சித் வந்து, ஸோ ரஞ்சித் பயங்கரமான ஒரு கனெக்டிவிட்டி உருவாகுதுங்க ரஞ்சித் பொறுத்த வரையும். மக்கள் மனிதில ஒரே ஒரு பையனா வந்திருக்கேன், இந்த வீட்டில் வந்து அக்கா தம்பி பையன் அப்படின்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி அவங்க கூட வாழ்ந்துட்டு போலாம் நான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது இது வந்து மேஜரா வந்து அந்த வில்லேஜ் பீப்புள்ஸ் இந்த மாதிரி நபர்கள் கூட அதிகபட்சமான கனெக்டிங் ஃபேக்டரா இருக்கும். ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டி தான் ரஞ்சித் இது வரைக்குமே வீட்டுக்குள்ள கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதுல யார் போறதுலையுமே எனக்கு விருப்பம் இல்லைங்க. இந்த வீட்டை விட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் போனாலுமே எனக்கு வருத்தம் தான் அப்படின்றதையும் ஓப்பனா சொல்லிட்டார் ரஞ்சித். அடுத்து ஜாக்லின், மூணு வருஷமா நான் எந்த ஒரு ஃபீல்டுமே இல்லாம திரும்ப போயிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். இப்போ கூட எனக்கு ஃபைனான்சியலி ரொம்ப வீக் இருக்கு. ஸோ நான் வீட்டுக்குள்ள போ அப்படின்றதுக்காக என் ஃப்ரெண்டுலாம் எனக்காக இஎம்ஐ கட்டுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. நான் இங்கே ப்ரூவ் பண்ணிட்டு தான் போனோம், ப்ரூவ் அண்ட் கமாடிட்டியை தான் வெளியே போவேன். அதனால எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது, நான் வெளியே போக மாட்டேங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் தரப்பு. அடுத்து சத்யா, ஸோ ரெகுலராக நான் செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டு கூட இந்த பிக் பாஸுக்கு வந்திருக்கேன். என்னோட வாழ்க்கையை அடுத்த கட்ட திருப்பமாக மாற்றணும். ஸோ என்னை நம்பி தான் என்னோட பையன் இருக்கான், என் ஒய்ஃப் இருக்கா. ஸோ அவங்கள ஒரு பொழுதும் நான் கீழே இறங்க விட மாட்டேன். அவங்களுக்காக இந்த கப்பை ஜெயிச்சுட்டு தாங்க நான் வெளியே போவேன்ற மாதிரி சத்யாவோட தரப்பு. அடுத்து தீபக், இருபத்தி அஞ்சு வருஷமா இந்த இருபத்தஞ்சு வருஷமா என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் விட்டு கொடுத்துட்டு போயிருவேனா, அதெல்லாம் விட்டே கொடுக்க மாட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம்லாம் எனக்கு பத்தவே பத்தாது அப்படின்ற மாதிரி நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரே பாயிண்டா இருந்தாலும் அப்படியே அம்பு சென்டரை பார்த்து அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காருங்க. அடுத்து அன்ஷிதா, எல்லாரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து தான் வெளியே போய் நெகட்டிவிட்டி ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் நெகட்டிவிட்டி ஃபேஸ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். நான் எனக்கு நான் ப்ரூவ் பண்ணணும், என்னோட அன்பை காட்டணும், எங்க அம்மாவை பத்திலாம் சொல்லணும், இதுக்காக தான் நான் வந்திருக்கேன்ற மாதிரி அன்ஷிதா நேற்று சொன்னது தான் இன்னைக்குமே. அர்ணவும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் டூலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காராம். இப்போதான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இதில் நெகட்டிவ் பாசிட்டிவிட்டி இதெல்லாம் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மோல்டிங் ப்ராசஸ், நம்மளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அனலைசேஷன் பண்ற இடம். ஸோ அதன் மூலியமா வந்து நம்மளே நம்ம எக்ஸைன் பண்ண முடியும். அதனால அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அர்ணவும் சொல்லிட்டார். அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா. ஸோ என்னோட கேரக்டர் வந்து பர்சனாலிட்டிஸ் டிஃப்ரெண்ட் சீரியல் நடிச்சிருக்கேன், டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. என்னையே நான் அறிஞ்சிக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் என்னோட முயற்சியால தான் இந்த பிக் பாஸ்க்கே நான் வந்திருக்கேன். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்ன மாதிரி இருக்கிற பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கணுன்ற மாதிரி பவித்ராவோட தரப்பு. அடுத்து சுனிதா, ஒன் மந்த் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேங்க. விஜய் டிவியில் போகாத ஷோவே இல்லை, பேலன்ஸ் இருக்கிற ஒரே ஷோ இந்த ஷோ மட்டும்தான். இந்த ஷோவை நான் விட்டுட்டு எப்படி போக முடியும்? இந்த ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணோம்ல, விஜய் சி விஜய் டிவியில் இருக்கிற எல்லா ஷோலையும் பார்ட்டிசிபேட் பண்ணாதானே இந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால இந்த ஷோவை நான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாம் ஈஸியாக ஒவ்வொருத்தன் இந்த வாய்ப்புக்கு ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கு. இவங்க பேலன்ஸ் வச்சது இந்த ஷோ தான், அதையும் நான் ஃபில்ஃபில் பண்ணிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்க போய் முடிய போதோ தெரில. ஃபைனலி த ரவீந்தர், இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சு வச்ச ரவீந்தர் வந்து ஒரு மூணு ரீசனை சொல்றார். அடிப்பொலி பிக் பாஸுக்கும் பதிலடி கொடுத்தாரு, கண்டஸ்டன்ஸுக்குமே பதிலடி கொடுத்தார். மொதல் விஷயம் என்னன்னா வந்து எல்லாரும் இங்க கேமராக்காக ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு வர நபர்கள். ஸோ அதுல வந்து என்னோட இன்னொரு த ஃபேஸை ரிவீல் பண்ணோம். எனக்கு டிஜிட்டல் ஃபோரம்ல ஒரு ஃபேஸ் இருக்கு, என்னோட அனதர் சைடு என்ன, ரியாலிட்டி ஃபேஸ் என்ன, அதன்றதை நான் இங்கே காட்ட வந்திருக்கேன். அதை ப்ரூவ் பண்ணிட்டு தான் இங்கே வெளியே போவேன் அப்படின்ற மாதிரி ரவீந்தரோட மொதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேமை வின் பண்றதுக்காக பல பேர் வந்திருக்கீங்க. குறிப்பா வந்து வின் பண்ணி ஜெயிக்கிறமா இருக்கான். இதுல வந்து ஜெயிச்சோம் ஓகே, ஆனா பல தோல்விகள் ஜெயிச்சாவன் நான் வந்து இந்த உலகமே கொண்டாடும். அந்த மாதிரி ஒரு கொண்டாடுறதுக்கு நான் ரெடி ஆயிட்டு இருக்கேன். So I will game, I will play my game அப்படின்ற மாதிரி சொல்றார்.
மூணாவது பாயிண்ட் என்னன்னா, என்ன உருவ கேலி பேஸ் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியே அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப தப்பு. ஸோ முயல் ஆமை ஓடும் இந்த கதைலாம் சொல்லிட்டு என்னன்னா, முயல் ஆமையை தான், முயல் ஆமையோட ஸ்ட்ரென்த்து தண்ணியில, முயலோட ஸ்ட்ரென்த்து தரையில, என்னோட ஸ்ட்ரென்த்து பிக் பாஸ் இல்லையா, யாரா இருந்தாலும் என்ன பிக் பாஸ் விட்டு வெளியே போக முடியாதுன்ற மாதிரி பிக் பாஸுக்கே ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் ஆட்டத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எக்ஸாக்ட்லி நீங்க எடுத்து பாருங்க, இப்ப வரையும் நீங்க டாபிக்ல ட்ரெண்ட்ல இருக்கிறது யாரு? ரவீந்தர் வந்து ஒரு டீல் போட்டாரு, அந்த டீல் தானே இப்போ வரையும் டாபிக்கா இருக்கு. இப்போ இந்த டிஸ்கஷன் பிக் பாஸ் இப்படி யோசிச்சிருக்காரு, இந்த ஒரு டிஸ்கஷன் வர்றதுக்கான காரணமே ரவீந்திரன் சார் தானே. ஸோ ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஷோவையே ஆளுமை பண்ற நபரா தான் இப்போது வரையுமே ரவீந்திரன் சார் இருக்காரு ஆண்கள் சைட்ல. பெண்கள் சைட்ல ஜாக்லின், நீங்க இப்படி போட்டா நான் இப்படி ஆடுவேன்ற மாதிரி ஜாக்லின் இன்னொரு தரப்பு கேம் பிளே பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பயங்கரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுதைய லைவ் நிலவரங்கள் இதுதான். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சச்சினா நமிதா சொன்னது கரெக்டா, சரியா, தவறா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. மற்றபடி இந்த பேசுனதுலேயே வந்து பிக் பாஸ் மேல ஆர்வம் இருக்கிற நபர்களா எனக்கு தெரியுது யாருன்னா முத்துக்குமார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட ஓகே, ஜெஃபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஜெஃபி சௌந்தர்யா கூட விட்டுருங்க, அருண், ரவீந்தர் சார், இவங்க ரெண்டு பேரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிதா, இவங்க மூணு பேர் வேற லெவல் காம்படிட்டரா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்க பேசும்போதே விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு இந்த வாய்ப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றது அவங்களோட கிளாரிட்டியுமே தெளிவுமே ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய் மக்களே.